Welcome to Mano three sixty. இன்றைக்கி நம்ம எல்லா காய்கறிகளையும் போட்டு ஒரு கதம்ப சாம்பார், அரைச்ச விட்ட கதம்ப சாம்பார் இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே.
கதம்ப சாம்பாருக்கு ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணலாம், ஒரு கப்பு பருப்பு எடுத்து போட்டு கழுவி எப்பயும் போல் மஞ்சள் பொடி நம்ம எண்ணெய் விட்டு வேக வைப்போம் இல்லையா, அதை மாதிரி நம்ம ப்ரெஷர் குக் பண்ணிக்கணும். கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க, ஒரு கால் டீஸ்பூன் அரை டீஸ்பூனு. அப்புறம் கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டு வேக வச்சுக்கலாம். சும்மா ஒரு சொட்டு வேக வச்சிடலாம். பருப்பு வேக வச்சிட்டோம் இல்லையா, இந்த பக்கம் வந்து அது வறுத்து அரைச்சிக்கிறதுக்கு வேண்டியதை வறுத்து அரைச்சிக்கலாம்.
சரி. ம்
சரியா?
அது என்னென்ன ஒர்க்குன்றத சொல்கிறியப்பா?
ஆ சரி.
சரி.
ஃபஸ்ட்டு கடலப்பருப்பு கடலப்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க.
ம்
இது ஒரு அரை ஸ்பூன் மிளகு போட்டுக்கலாம். அதோடைய கடலைப்பருப்பும் மிளகும் வறுத்துக்கலாம்.
ம்
தனித்தனியாக வறுத்துக்கோங்க, நல்லா டேஸ்டியாக இருக்கும். நல்லா இது ப்ரௌனாக கோல்டாக கோல்டன் கலரில் வறுத்துக்கலாம். அது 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 ப பதமாக வறுத்துக்கலாம். அதனால் தனித்தனியாக வறுத்துக்கிட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். போதும் போதும். மிளகும் தனியாக வறுத்து வச்சுட்டேங்க.
ம்
அதுக்கப்புறம் வந்து மிளகா இது மாதிரி தனித்தனியாக போட்டு வறுத்துக்கணும். அதுக்காக தான் அதை சொன்னேன்.
ம்
இது மாதிரி தனித்தனியாக போட்டு வறுத்துக்கலாம். எல்லாம் ஒன்றா போட்டு வறுத்து போகலாம். கடலைப்பருப்பு, தனியாக, காஞ்ச மிளகாலாம். அதை விட இது மாதிரி தனித்தனியாக வறுத்திங்கன்னா நல்லாயிருக்கும். அதுதான்.
சரி.
காஞ்ச மிளகாவை எடுத்துடலாம். அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆ கொத்தமல்லி கொத்தமல்லி போட்டுக்கலாம்.
கொத்தமல்லி கொத்தமல்லி
ஒரு அரை கப்பு தேங்காய் போட்டிருக்கேங்க.
போடு போடு.
அது நல்லா வறுத்துக்க வேண்டியதுதான். இது வறுத்து நம்ம அரைச்சி வச்சுக்கணும்.
இது ஆறின உடனே தானே இருப்பேன். சரி.
ஆமாங்க, ஆ தண்ணி விட்டு அரைச்சி வச்சுக்கலாம்.
ம்
கொஞ்சமாக தண்ணி விட்டு நைஸாக அரைச்சி வச்சுக்கணும். ஆ இது ஆறின ஒன்றுங்க எல்லாத்தையும் ஒன்றா போட்டு ஆறின ஒன்றா அரைச்சிட்டு அரைச்சி வச்சிட வேண்டியதான்.
இந்த தேங்காயையும் அந்த இதோட சேர்த்து.
நைஸாக பேஸ்ட். ஆமாங்க,
ஓகே, எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து தண்ணி கொஞ்சம் விட்டு அரைக்க போறியா?
ஆமாம், நைஸாக அரைச்சி வச்சுக்கலாம்.
சரி, ரைட், ஓகே.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபஸ்ட்டு வானொலியில் எண்ணெயை விட்டுப்போம். இந்த காயெல்லாம் நம்ம வேக வச்சுக்கலாம். பருப்பு வேக வச்சிட்டோம், அந்த பொடியை அரைக்கிறதுக்கு ரெடி பண்ணி வச்சிட்டோம். இப்போ சாம்பாருக்கு காயெல்லாம் வேக போட்டுடலாம். கொஞ்சம் எண்ணெய் விட்டு கடுகு போட்டுக்கோங்க.
வெந்தயம் ஒரு சும்மா கொஞ்சம் ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கலாம்.
ம். சீரகமா?
சீரகம் ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கலாம்.
ம்.
போட்டோடனே ஃபஸ்ட்டு கேரட்டை போட்டுக்கலாம். எல்லா கா காயும் இங்கே பாருங்கள், எல்லா காயும் இது பண்ணி வச்சுருக்கேன்.
ம். ம்.
இப்போ கேரட்டு,
போடு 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 போடு.
உருளைக்கிழங்கு,
ம். உருளைக்கிழங்கு.
இப்போ முருங்கைக்காய் போட்டுக்கிறோம். எல்லாம் இப்போ பூசணிக்காய், பரங்கிக்காய் அது மாதிரிலாம் இருந்தால் கூட எல்லாம் போட்டுக்கலாம். இருக்கிற காயெல்லாம் நிறைய எல்லா நாட்டு காயெல்லாம் நல்லா போட்டுக்கலாம். வெண்டைக்காய் வச்சுருக்கேன், வெண்டைக்காய் போட்டுக்கிறேன். நம்ம கத்திரிக்காய் வச்சுருக்கோம், கத்திரிக்காயும் போட்டுக்கலாம். இப்போ ஒரு தக்காளி, ஒரு ரெண்டு பெரிய தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் இதில் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அவ சீனி போட்டுக்கலாம்.
ம்.
இப்போ நல்லா ஒரு மஞ்சள் பொடி ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். நம்ம எல்லாம் சாம்பார் பொடி வச்சுருப்போம்ல, அந்த சாம்பார் பொடியில் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். ஒரு குட்டி ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். நம்ம எல்லாம் வறுத்து அரைச்சி வச்சுருக்கோம்லங்க, அதனால் ஒரு குட்டி ஸ்பூன் போட்டால் போதும். ஒரு லெமன் சைஸ்லங்க ஒரு ஒரு புளியை வந்து ஊற வச்சு வச்சுருந்தாங்க.
சரி.
ஹாட் வாட்டரில் ஊறி ஊற வச்சு வச்சுருந்தேன்.
ம்.
அதை வந்து நம்ம இது பண்ணிக்கலாம்.
அந்த புளி தண்ணியை மட்டும் விட்டுக்கிற.
புளி தண்ணி மட்டும் விட்டுக்கலாம்.
சரி.
பாருங்கள், நல்லா எல்லாம் இது பண்ணி ஒரு நல்லா வேகட்டும். இந்த காயெல்லாம் வேகணும்.
இந்த புளி தண்ணியில் அப்படியே.
ஆ அந்த புளி தண்ணியில் அப்படியே வேகணும்.
ம். சரி.
நம்ம ஃபஸ்ட் நல்லா வதக்கிட்டோம்.
வதக்கியாச்சு.
ஆ கொஞ்சம் வேகட்டும் ஒரு பத்து நிமிஷம்.
ஆமாம்.
இது ரொம்ப ஃபாஸ்ட்டில் வைக்காதீங்க, மீடியம் இதில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும். மூடி போட்டு வேகட்டும் ஒரு பத்து நிமிஷம்.
சரி.
நல்லா வெந்துடுச்சு பாருங்கள்.
ம்.
வெந்தோடனே இந்த பருப்பை கொட்டிக்கலாம். பருப்பு நம்ம ஒரு கப்பு பருப்பு இது பண்ணி வச்சுருந்தோம், வேக வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பருப்பை கொட்டிக்கோங்க.
வேக வச்சுருக்கீல்ல? ம்.
உப்பு போட்டுக்கலாம். நல்லா இதை பாருங்கள், இந்த உப்பு போட்டுக்கலாம்.
இப்போ நல்லா எல்லாம் ஒன்றா இதுவாகட்டும். கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். அப்புறம் நம்ம அரைச்சி வச்ச அந்த பேஸ்ட்டை போட்டுக்கலாம். நல்லா டேஸ்டியாக இருக்கும் இந்த சாம்பார். வச்சுட்டிங்கன்னா இட்லிக்கு, தோசைக்கு, சா அது சாப்பாடுக்கு எல்லாம் நீங்கள் காலையில் வச்சு விட்டிங்கன்னா நல்லா எல்லா எல்லாத்துக்கும் அது ரொம்ப இதுவாக டிஃபன்லேருந்து சாப்பாடு வரைக்கும் நல்லா இதுவாக இருக்கும், சாப்பிட்லாம்.
டிஃபன்லேருந்து சாப்பாடு வரைக்கும் அப்படியே கண்டினியூஸாக சாப்பிட்லாம். ம்.
ஒரு நாலஞ்சு பேருக்கு இது நல்லா சாப்பிட்லாம். சாம்பார் அப்படியே கம கமன்னு சூப்பராக இருக்குது பாருங்கள், எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா?
செம்மையாக இருக்குது. ம்.
நல்லா கதம்ப சாம்பார் இதுதான். நல்லா அரைச்சி விட்டு அரைச்சி விட்ட சாம்பார்னு சொல்லலாம், கதம்ப சாம்பார், எல்லா காயும் போட்டு கதம்ப சாம்பார்னு சொல்லலாம். இதெல்லாம் நம்ம சொல்லிக்கலாம். சூப்பராக இருக்கும். நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இது இதையே அடிக்கடி செய்வீங்க. நல்லா கொதிச்சிச்சு. நல்லா ஒரு ஸ்பூன் நெய் போட்டு விட்ருங்க. நல்லா கொதிக்கும் போதே ஒரு ஸ்பூன் நல்லா நெய் போட்டு விட்டோன்னா நல்லா அது கம கமன்னு இப்போயே அந்த அரைச்சது இதெல்லாம் வாசனை செமையாக இருக்குது.
அந்த இதெல்லாம் வாசனை செம்மையாக இருக்குது.
நல்லா ஹோட்டல் சாம்பார் மாதிரி இருக்கும். இப்போ நீங்கள் இதில் ஒரு ஒரு ஸ்பூன் நெய்யை விட்டு இந்த கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு இறக்கிட வேண்டியது தான். டேஸ்டியான கதம்ப சாம்பார் ரெடி. வாங்க சாப்பிட்லாம். சாம்பார் உருளைக்கிழங்கு வறுவல் வச்சு சாப்பிட்லாம், பகோடா வச்சுக்கலாம், எது வேணால் வச்சு சாப்பிட்லாம். நல்லா சிக்கன் கிரேவி எது வேணாலும் வச்சு சாப்பிடுங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். பாருங்கள் இந்த சாம்பார்.